முருகா வேல் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என் அன்பு தங்கமே இனி உன் வாழ்க்கையில் நடக்க போவதை நான் அப்படியே சொல்கின்றேன் கேள் தங்கமே இன்று நானாகவே உன்னை தேர்ந்தெடுத்து மங்கள ஆசி வழங்கவே உன் முருகனப்பா நான் வந்து உள்ளேன் நான் உன்னிடம் முக்கியமாக ஒன்று பேச வேண்டும் நீ முதன் முறையாக என்னை ஏற்றுக்கொண்ட பொழுது என்னை அடையாளம் தெரிந்து கொண்ட பொழுது நீ இருந்த நிலையை எண்ணிப்பார் அன்றைய சூழலில் எனக்காக இதையும் செய்ய நீ தயாராக இருந்தாய் உன்னை முற்றிலும் தாழ்த்தி உன் செயல் சிந்தனை அனைத்தையும் என் பாதங்களில் ஒப்பு வைத்து கண்ணீரும் கம்மலுமாக துணிந்த நெஞ்சையோடு பிரார்த்தனை செய்தாய் அல்லவா தங்கமே அப்படி நீ செய்த பிரார்த்தனையின் பலன்தான் இன்று உனக்கு நடக்கப் போகின்றது உன்மேல் பாசம் இல்லாமல் இருந்த உன்னுடைய துணையின் மனதில் பெரிய மாற்றம் ஒன்று இப்பொழுது அவர் தானாகவே உன்னை தேடி வந்து இனி வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கையாக மாறப்போகின்றது அனைவரும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று உன் வாழ்க்கையை பார்த்துத்தான் வாழப்போகின்றார்கள் அப்படி ஒரு நல்ல ஒளிமை வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் தங்கமே கூடிய விரைவில் உனக்கானது அனைத்துமே உன்னை வந்து நான் சேரும்படி செய்கின்றேன் உன்னுடைய துணையின் மனதிலும் பெரிய மாற்றம் வந்துவிட்டது இனி எதற்கும் நீ பயப்படவே தேவையில்லை வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே உனக்கு குடிபுகும் நேரம் இதோ நெருங்கிவிட்டது எல்லாம் வாரி வாரி வழங்க போகின்றேன் உடனுக்கு உடன் உனக்கு அருள் செய்ய போகின்றேன் மங்கள ஆசையும் வழங்குவேன் நான் உன்னை தேர்ந்து எடுத்ததினால்தான் இனி உன்னுடைய வாழ்க்கை வண்ணமயமாக போகின்றது அகண்டத்தின் பேர் ஒளியாய் நீ ஜொலிக்கப் போகின்றாய் உன் அப்பா நான் பார்த்து உனக்கு நல்லது எதுவோ தேர்ந்து எடுத்து உன்னுடைய துணையை உன்னிடமே சேர்த்து வைப்பேன் இது என் தெய்வ வாக்கு என்னை நம்பி என்னோடு வா ஒளிமயமான எதிர்காலத்தை நான் உனக்கு காட்டுகின்றேன் தங்கமே ओम मुर्गा वचवेल मुर्गा